வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை இனிதை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு குக்கிங் ரெசிபி தாங்க. நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா? பீக்கங்காய் சாப்பிட மறக்காதீங்க அப்படின்றது தான் இன்றைக்கி தலைப்பு. பீக்கங்காய் நிலக்கடலை பொரியல். இதுக்கு தேவையானது வந்து பீக்கங்காய் இந்த மாதிரி பிஞ்சாக வாங்கிக்கோங்க. ஏன்னா முத்துனதும் இருக்கும், ஆனால் இதை கவனமாக பார்த்து உடைக்கும் போதே டப்புன்னு உடஞ்சிரும். அதுதான் பிஞ்சாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு நிலக்கடலை நான் உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை மூடி, அவ்வளோ தேவைப்படாது, கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதெல்லாம் பாருங்கள், கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி இது பாருங்கள், நான் எவ்வளோ எவ்வளோ பெருசு கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவு தான் கட் பண்ணணும். ஏன் நீங்கள் பொடியாக கட் பண்ணாமல் இப்படியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. ஆனால் இந்த பீக்கங்காய் மட்டும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு கரையாமல் இருக்கும் இந்த பொரியலில். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு. ஸ்டவ்வை பற்ற வச்சு வாணலை வைங்க, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்க, கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணுவோம். உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக போட்டுங்க. இந்த போல நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் கூட வராது அந்த அளவு போட்டு அது நல்லா கொஞ்சம் செவர விடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் இப்போ போடுங்க. ரெண்டும் கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். ஏன்னா நமக்கு டக்கு டக்குன்னு அடுத்து வேலையாகட்டும்னு போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு தாளிக்கிற ஐட்டத்துலனாச்சும் நம்ம கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ நம்ம நல்லா செவந்து வந்துட்ட பிறகு சின்ன வெங்காயம் நம்ம அரிஞ்சு வச்சுருந்ததை நம்ம இப்போ அதில் போட்டு அதோடு சேர்த்து வதக்குவோம். ஏன்னா இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. எல்லாத்தையும் வெட்டிட்டு நீங்கள் போய் உட்காந்து நைட்டு கூட டைம் இருந்தால், ஸ்கூல் போகிற டைமில் வெட்ட முடியாது, ஆஃபீஸ் போகிற டைமில் வெட்ட முடியாதுன்னா நைட்டே கொஞ்சம் வெட்டி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுடுங்க, ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், சின்ன வெங்காயத்தை நான் பொடியாக கூட வெட்டலை, கொஞ்சம் மீடியம் சைஸாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதேமாதிரி தக்காளி, ஒரே தக்காளி தான், அதையும் ஒரு கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க இதுக்கு வதக்கிற வேலை, ரொம்ப ஒன்றும் வேலை கிடையாது.
ஈஸியான இதாக இருக்கும் இது செய்கிறதுக்கு. ஆனால் ஹெல்த்தியாக இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ செஞ்சு கொடுங்க. இதை உப்பு ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இப்போ நிலக்கடலையை நம்ம உரித்து பச்சை நிலக்கடலையை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இது வந்து நல்லா இதோட சத்தும் ரொம்ப நல்லது பச்சை நிலக்கடலை. ஏன்னா உடம்புக்கு நம்ம நல்லதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். மஞ்சத்தூள் எதுக்கு? நம்மளோட உடம்புல இருக்க கிருமி நாசினியை நல்லா ஒரு பெரிய ரெமெடி அது. அதையும் போட்டு இதோட நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்தது நம்ம காரத்துக்கு தேவையான மிளகாத்தூளும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ அதோட மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதோட சேர்ந்து ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. பெரட்டும் போது இப்போ நம்ம முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம அரிசி கழுவின தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் காயை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இந்த நிலக்கடலை வெந்த பிறகு தான் நம்ம காயை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ அரிசி கழுவின தண்ணியை நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை நம்ம இதில் ஃபுல்லாக முங்குற அளவுக்கு இந்த நிலக்கடலை நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம அரிசியை நம்ம காய்கறியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே பண்ணால் கொஞ்சம் கரைஞ்சிடும், நம்மளுக்கு வந்து பீக்கங்காய் கையில் கிடைக்காது. இந்த பல்லு பல்லாக வெட்டி வச்சுருக்க தேங்காயும் நான் திருவி மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவேன். இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம எப்படி காய் ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் நிலக்கடலை கொஞ்சம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் எடுத்து பார்த்தேன். பார்த்துட்டு இப்போ ஓகே. இப்போ நிலக்கடலை வெந்துருச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பீக்கங்காவை நம்ம இதில் போட்டு நல்லா ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி எதுவும் இனி ஊற்றாதீங்க. அதில் இருக்க தண்ணியே போதும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றினா பீக்கங்காய் ரொம்ப தண்ணி விடும். அதனால் நிறையா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். இப்போ நம்ம இதில் இருக்க இப்போ நம்ம நிலக்கடலை வெந்து அதில் மிச்சம் இருக்க தண்ணியே இதுக்கு போதுங்க. அந்த தண்ணியிலே இது நல்லா பெரட்டி விட்டுட்டிங்கன்னா வெந்துடும். ஒரே ஒரு சும்மா ஒரு செகண்ட், ஒரு 5 மினிட்ஸ் வைங்களேன். 5 மினிட்ஸ் கூட ஆகாது. ஒரு 3 மினிட்ஸ் வச்சா கூட போதும், வெந்துடும் காய். ஏன்னா இவ்வளோ பெருசுக்கு வெந்துருமான்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் அப்படிலாம் கிடையாது, நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போது ஒரே நிமிஷம்தான், ஒரு 3 நிமிஷம் மூடி வைக்கலாம், அவ்வளோதான். இது 3 நிமிஷம் அப்படியே இப்போ தண்ணி கூட அது இல்லை பாருங்கள், அவ்வளோதான், ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை ஒரு 3 நிமிஷம் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா மூடி வச்சுருவோம் இறுக்கி. மூடி வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திறந்து பார்ப்போம். மீடியமாக வச்சுருங்க ஸ்டவ்வை. ஏன்னா ரொம்ப தீ பண்ணால் அதில் தண்ணி இல்லை பார்த்தீங்களா, அதனால். இப்போ பாருங்கள், அந்த 3 நிமிஷம் அது வெந்த உடனே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை, நிலக்கடலை வெந்து மீதி இருக்க அந்த தண்ணியிலே தான் அந்த காய் வந்து, ஆனால் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. அதனால் நீங்கள் எதுவும் தண்ணி விடாதீங்க காய் போட்ட பிறகு. இப்போது நல்லா வெந்துருச்சு, சூப்பராக காய் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பன்னீர் பட்டர் மசாலா செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா இதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த பொரியல் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கரெக்டான ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. ஏன்னா ஒரு கிரேவி பதம் வந்துடும். இப்போ நம்ம தேங்காய் பூ சேர்க்குறோம். நம்ம ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நான் வந்து பல்லு பல்லாக எடுத்து வச்சு மிக்சியில் பல்ஸில் போட்டு இந்த மாதிரி பூ பூவாக நான் எடுத்து வச்சுருவேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது வந்த பிறகு நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு ஊறுகாயோ அப்பளமோ வச்சு சாப்பிட்டா சும்மா அசத்தலாக இருக்குங்க. நீங்கள் உண்மையிலே இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.